श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஏரி காத்த ராமன் வகுளாரண்ய க்ஷேத்திரத்துல சம்பிரோக்ஷணம் கண்டருள போறார். அவரை பத்தி கொஞ்சம் நம்ம அனுசந்தானம் பண்ணுவோம். ஸ்ரீராமர் அப்படின்னாலே அவரோட வடிவழகுல மயங்காதவா யாருமே கிடையாது. அயோத்திவாசி என்ன, மிதிலா ஜனங்கள் என்ன, தண்டகாரண்ய மகரிஷிகள், சூர்பனகை, திருவடி, இவ அத்தனை பேரும் ராமனுடைய வடிவழகுல மயங்கினவா. அசகாய சூரனா இருக்கிற இந்த ராகவ சிம்மனோட வீரத்துல ஆழங்கால் பட்டவா பிராட்டி, மாரீசன், ராவணன் இவாள்லாம். அது மாதிரி இந்த ரகுநந்தனனோட கல்யாண குணங்களுக்கு தோற்றவா எத்தனை பேர்? இளைய பெருமாள், குகன், விபீஷணன், விபீஷணனை சுத்தி இருக்கிற வீரர்கள், இந்த மாதிரி எல்லாரும் கல்யாண குணங்கள்ல ஈடுபட்டிருக்கா. சுவாமி தேசிகன் சக்கரவர்த்தி திருமகனோட வடிவழகுலையும் வீரத்திலையும் குணத்திலும் ஈடுபட்டு ரகுவீர கத்தியம் அப்படிங்கிற சோஸ்திரத்தையே நமக்கு அருளி செஞ்சிருக்கார். இந்த சக்கரவர்த்தி திருமகன் விபவ அவதாரத்துல ஸ்ரீ தேசிகனுக்கு சேவை சாதிக்கலையே அப்படிங்கிற குறை தீர்றதுக்கு அர்ச்சா ரூபமா ஸ்ரீராமனாக சேவை சாதிச்சதுனால ஸ்ரீ தேசிகன் அந்த அர்ச்சாரூபியான ஸ்ரீராமனோட ஆபிரூபியத்திலையும் வீரத்திலையும் குணத்திலையும் ஈடுபட்டு இந்த மகாவீர வைபவத்தை அனுபவிக்கிறார். அப்பேற்பட்ட ஸ்ரீராமனை ஆண்டாள் நாச்சியார் இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி அப்படின்னுட்டு சோஸ்திரம் பண்றா. இப்பேற்பட்ட ஸ்ரீ ராமன் நம்ம மதுராந்தகத்துல தாயாரும் பெருமாளுமா கைய கோத்துண்டு இருக்கிற அந்த வடிவழகே வடிவழகு. அப்பேற்பட்ட அந்த சீதாராமன் இங்க கோதண்ட ராமனா ராமச்சந்திர மூர்த்தியா இந்த மதுராந்தகத்துல நமக்கு அருள்பாலிக்கிறார். எல்லா ஊர்லயுமே சீதையும் ராமனும் தனித்தனியா இருப்பா. சில ஊர்கள்ல ராமன் மடியில சீதையை வச்சுட்டு எழுதியிருப்பார். ஆனா இந்த மதுராந்தகத்துல சீதையும் ராமனும் ஒத்தர்கொத்தர் கையை பற்றினா மாதிரி திருக்கரங்களை பற்றிண்டு இருக்கா. இப்பேற்பட்ட இந்த காட்சி ரொம்பவும் சிறப்பு மிக்கதான இருக்கும். சிறப்பு மிக்கதான காட்சி இது. இந்த சீதா தேவியும் ராமனும் கையை கோத்துண்டு இருக்கிற இந்த காட்சியே நமக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. திருமணம் நடக்காதவா இல்லை தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாதவா இவாள்லாம் போய் சேர்ந்து சேவிச்சா பெருமாள் தாயாரும் பெருமாளும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. அப்பேற்பட்ட அந்த சீதாராமர் சீத்தையை தேடிண்டு போற போதோ விபண்டக மகரிஷி ஆசிரமத்துல தங்கியிருக்கார். அவருடைய உபசரிப்பை பெற்றுருக்கார். அதே மாதிரி சீத்தைய தேடிண்டு லங்கையில இருந்து திருப்பியும் தேடி சீத்தையோட வரப்பொழுதோ, சீத்தையை மீட்டுண்டு வரப்பொழுதோ விபண்டக மகரிஷி பிரார்த்தனை பேர்ல திருப்பியும் அதே இந்த மதுராந்தகத்துல வந்து விபண்டக மகரிஷிக்கு காட்சி கொடுத்திருக்கார். அப்பேற்பட்ட அந்த விபண்டக மகரிஷியும் இங்க இந்த திருத்தலத்துல இன்னைக்கும் சேவிச்சுக்கிண்டு இருக்கிற காட்சியை நம்ம சேவிக்கலாம். இதே மாதிரி சீத்தை, ராமர், லக்ஷ்மணர் எல்லா மூணு பேரும் காட்சி கொடுத்துண்டு விபண்ட மகரிஷி சேவிச்சுண்டு இருக்கிற காட்சியை நம்ம இங்க சேவிக்க முடியும். இப்பேற்பட்ட இந்த சீதாராமனுக்கு ஜனகவல்லி தாயாருக்கு இங்க தனியா திருக்கோயில் இருக்கு. தனிக்கோயில் நாச்சியாரா ஜனகனின் திருக்குமாரத்தியான அதனால ஜனக நந்தினி ஜனகவல்லி தாயார் இங்க தனிக்கோயில் நாச்சியாரா வீற்றிருந்திருக்கா. அது மட்டும் இல்ல, இங்க வகுளாரண்ய கஷேத்திரம் அப்படிங்கிற திருநாமமும் இந்த ஊருக்கு உண்டு. வகுளம் அப்படின்னா மகிழம்பு. மகிழம்பு மரம் காடு மாதிரி இங்க இருந்திருக்கான். ஆரண்யம் அப்படின்னா காடு. அதனால வகுளாரண்ய கஷேத்திரம் அப்படிங்கிற பேரு இந்த தலத்துக்கு உண்டு. இங்க கிளியாறு, பாஷ்யக்கார தடாகம், ஸ்ரீராம புஷ்கரணி இப்படின்ற தீர்த்தங்களும் இங்கே இருக்கு. இந்த கோவிலுக்கு எதிர்த்தா மாதிரி ஒரு பெரிய குளமும் இருக்கு. அந்த குளத்துல ஸ்ரீ ஆஞ்சநேயன் நமக்கு அருள்பாலிச்சுன்னு இருக்கார். அது மட்டும் இல்ல, பெரிய நம்பிகள் ஸ்ரீ ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி தன்னை ஸ்ரீ ராமானுஜரை சிஷ்யரா ஏத்துன்ற இடமும் இதுதான். இன்னைக்கும் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணின இடம் நால்கால் மண்டபமா அங்க இருந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம பெரிய நம்பிகளும் ராமானுஜரும் ஒரு சன்னதியில இருக்கா. அந்த இடத்துல ராமானுஜருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணின அந்த சங்கும் சக்கரமும் இன்னைக்கும் நம்ம அங்க சேவிக்க முடியும். ராமானுஜருக்கு இந்த இடத்துல வெள்ளை வஸ்திரம் சாத்தின்னு இருப்பார். ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம்தான் அவருக்கு யதிராஜரா ஆறார், அவர் சன்னியாசி கோலம் பூண்டுக்கிறார். அதனால இந்த இடத்துல இவருக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தின்னு இருப்பார். இந்த மதுராந்தகம் ஏரியில இன்னொரு விசேஷமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு காலத்துல ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மழையான மழை, பெருத்த மழை, எல்லா இடத்துலையும் வெள்ளம் எடுத்து ஓடின்னு இருக்கான். இந்த மதுராந்தகம் ஏரி அப்படிங்கிறது எந்த நேரத்துலையும் உடஞ்சி போகிற லெவல்ல தண்ணி அப்படி தழும்பிண்டு நிற்கிறதாம். மக்கள் எல்லாரும் அந்த ஆங்கிலேயர்கிட்ட போய் சொல்றாளாம், நான் இந்த ஏரி உடைஞ்சதுன்னா இந்த நிறைய ஊர்கள் அழிஞ்சு போயிடும், அதை நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்றாளாம். அந்த ஆங்கிலேயர் என்ன பண்றான்னா, அதெல்லாம் என்னால ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க என்னமோ ராமா ராமா சொல்றீங்களே, அந்த ராமனை போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டான் அலட்சியமா. அப்போ மக்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம மக்கள் எல்லாருமா மனமுருகி ராமனை பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம். அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிற பொழுது அந்த ஆங்கிலேயருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, தான் தனியா போய் அந்த ஏரியை பார்க்கறான். அந்த பாதி ராத்திரியில பார்த்தா தண்ணி தழும்பிட்டு நிற்கிறது, எந்த நேரத்துலையும் அது உடஞ்சி போகிற நேரமா இருக்கான். அந்த மாதிரி நேரத்துல உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற பொழுது கலங்கி நிற்கிறானா. அப்போ ராமரும் லக்ஷ்மணரும் காட்சி கொடுத்துறாளாம் அந்த இடத்துல. காட்சி கொடுத்த உடனே அவனுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, கையு காலெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிடுத்து அவனுக்கு. உடனே வந்து தன்னுடைய தன் காரத்தால எழுந்த உடனே மக்களை எல்லாத்துலையும் கூட்டு இந்த மாதிரி தான் கண்ட காட்சியை சொன்னதும் அந்த ராமர் ராமர் வந்து காட்சி கொடுத்தார், ராமரும் லக்ஷ்மணரும் காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து தாயாருக்கு ஜனகவல்லிக்கு நான் ஒரு கட்டடம் கட்டுறேன், கோவில் கட்டுறேன் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டானா. அதே மாதிரி கார்த்தால மக்களோட போய் அங்க பார்க்குற பொழுது அந்த மதுராந்தகம் ஏரி அப்படியே சலனம் இல்லாம தண்ணி நிரம்பி உடைப்படாம நன்னா இருந்துதான். அதை பார்த்த உடனே அந்த ஆங்கிலேயருக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுத்து. உடனே என்ன பண்ணியிருக்கான், தான் சொன்னபடி அந்த கோவிலையும் கட்டியிருக்கான் அந்த ஆங்கிலேயர். அந்த ஆங்கிலேயர் ஆட்சி 1995லேருந்து 1795லேருந்து 1799 வரைக்கும் அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை ஆண்டுன்னு இருந்திருக்கான், ஆட்சியராக இருந்திருக்கான் அந்த ஆங்கிலேயர். அந்த ஆங்கிலேயர் பேர் லயோனல் பிளேஸ் துறை அப்படின்ற பேர். உடனே அந்த ஜனகவல்லி தாயாருக்கு கோவில் கட்டி ரொம்பவும் இன்றைக்கும் நம்ம சேவிச்சு நிற்கிற அந்த தாயார் ஜனகவல்லி தாயார் சன்னதி அந்த ஆங்கிலேயருக்கு காட்சி கொடுத்தார் ராமரும் லக்ஷ்மணரும்ன்றதை வச்சுண்டு அவர் கட்டின அந்த கோவில் தான் இன்றைக்கி நம்ம சேவிச்சுன்னு இருக்கோம். இப்படி பெருமாள் மக்களுக்கு நன்மை பண்ணி அந்த ஆங்கிலேயரையும் தன்கிட்ட சரணாகதி பண்ண வச்சார் பாருங்கோ. அப்பேற்பட்ட பிரசித்தமான அந்த மதுராந்தகத்தில் ஸ்ரீ சீதாராமருக்கு சம்பிரோக்ஷணம் நடக்க போகிறது. அதை சேவிச்சு நம்மளும் எல்லா நன்மைகளையும் பெற்று எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறதுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.